Hi friends, welcome to Minivlog சிக்ஸுங்க. கோவையில் அரை நாள். கோயம்புத்தூருக்கு இது மாதிரி நான் தனியாக வந்து ஒன் இயர் ஆச்சுங்க. லாஸ்ட் இயர் இதே மாதிரி கொலுபொம்மை ஃபோட்டோ எடுக்க வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இல்லைன்னா யார் கூட தான் மட்டும் தான் வருவேன். ஓகே, இன்றைக்கி ஃபஸ்ட்டு என்ன தனியாக வந்திருக்கோம், நம்ம இஷ்டம் தானே அப்படின்ட்டு ரெண்டு கோவிலை ஃபஸ்ட்டு பார்த்துடலான்ட்டு ஐடியா பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் போன கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுங்க. உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தள்ளி நடந்து வரணும் இல்லைங்களா, அங்கே தான் கோவிலுக்குள்ளே போய் அது இந்த கோவிலில் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. அதனால் ஆசை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக இருந்தது. சாமியை பார்த்துட்டு நரசிம்ம சுவாமியை சுற்றி வந்து பிரகாரம்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து பார்த்தா புளியோதரை கொடுத்துட்டு இருந்தாங்க. இருபது ரூபாய்க்கு கிடச்சிது. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அடுத்த கோவிலை பார்க்கலான்ட்டு அப்படியே வெளியில் வந்தோம். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் டவுன் ஹாலு. டவுன் ஹாலில் தான் நான் போக வேண்டிய ரெண்டு கடையுமே இருந்தது, பூம்புகாரும் அந்த எஸ்கேபிஎல்ஸும். ஆனாலும் நான் வந்து கோணியம்மனை பார்க்கணுன்ற மைண்ட் செட்டில் வந்தப்போ கோணியம்மனை தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதனால் சரி அங்கே போய் கோணியம்மனை பார்த்துட்டு வரலான்ட்டு இந்த பிளாட்ஃபார்மில் ஏறி நடந்து போனேன். ஆப்போசிட்டில் மாநகராட்சி பில்டிங் இதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். சில நேரம் இப்படி தனியாக போகிறது கூட கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நம்ம யாருக்கெல்லாம் இப்படி தனியாக கோவிலுக்கு போகிறது, ஷாப்பிங் பண்ண போகிறதெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோணியம்மன் கோவில் வந்துருச்சு, கோணியம்மனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் போனாங்க. ரோடை கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போனேன். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால கொஞ்சம் கூட்டம் இருந்தது. இல்லைன்னா எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். இந்த வழியாகவே போவோம் வருவோம், ஆனால் கோவிலுக்குள்ளேயே போகிறதில்ல. ஆனால் கொஞ்சம் மனசில் எப்போ பார் தோணிகிட்டே இருக்கும், இன்றைக்கி தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம் எனக்கு கோவிலுக்குள்ளே வந்தது. நிறைய கோவிலுக்கு இந்த ரெண்டு மாதம் போயிட்டேன். அதை நினச்சி ரொம்ப எனக்குள்ளேயே ஒரு சந்தோஷம். பழனியில் ஒரு ரெண்டு கோவில் பார்த்தாச்சு, பொள்ளாச்சியில் ஒரு ரெண்டு கோவில் ரொம்ப நாள் கழித்து பார்த்தேன், கோயம்புத்தூரில் இது வரைக்கும் பார்க்காத ரெண்டு கோவில் பார்த்தேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. கோவையின் காவல் தெய்வமான கோணியம்மனை நல்லா திருப்தியாக பார்த்து தரிசித்து ரசித்து எல்லாம் பண்ணிவிட்டு ஓகே வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்தேன். ஓகே பாய், அடுத்த மினி விலாகில் சந்திப்போம்.